எத்தனை பேர் உண்மையா சொல்லுவீங்க, ஆண்டவர் எங்களை குறைவில்லாமல் நடத்துகிறார் என்று? ஆமென். நான் இந்த பாடல் எழுதினேன், குறைவில்லாமல் உண்மையாய் என்னை நடத்தினீர்னு பாடிட்டேன். பாடிட்டு போய் உட்காந்து தியானிச்சு பார்த்தேன். அப்ப தியானிக்கும் பொழுது எல்லார் வாழ்க்கையிலும் குறை இருந்துச்சு தானேங்க, குறை இருந்துச்சுல. மாத்தி எழுதினேன், குறைவிலும் அவர் உண்மையா இருக்கிற தேவனா இருக்கிறார். கையில காசு இல்ல, பிளான் மட்டும்தான் இருக்கு, திட்டம் மட்டும்தான் இருக்கு, கையில காசு இல்ல, ஒன்னும் பிளான் இல்ல, ஒண்ணுமே இல்ல. அந்த குறைவிலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என் தேவைகளை அவர் சந்திக்கிறார், என்னை அற்புதமாய் மாற்றுகிறார். குறைவு இல்லாம இல்ல, குறைவு இருக்கு, ஆனா அதுல அவருடைய உண்மை அதிகமாய் இருக்கிறது. ஆமென். அந்த பாடல் சொல்கிறது, நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் கடந்து வந்த பாதைகளை, எப்படி ஆண்டவர் நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார். ஆமென். உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எப்படியெல்லாம் அற்புதங்களை செய்து உங்களை நடத்தினார் என்பது. ஆமென். எங்களோடு கூட சேர்ந்து பாடுங்க பாப்போம். நினைத்து பார்க்கிறே கடந்து வந்த பாதைகளை, தியானிக்கிறே உம் தயவை, திரும்பி பார்க்கிறே துவங்கின காலங்களை, புரிந்து கொள்கிறே உம் அன்பை. ஒரு விசை கூட நினைத்து பார்க்கிறேன், நினைத்து பார்க்கிறே கடந்து வந்த பாதைகளை, தியானிக்கிறே உம் தயவை. திரும்பி பார்க்கிறே, திரும்பி பார்க்கிறே துவங்கின காலங்களை, புரிந்து கொள்கிறே உம் அன்பை. துவங்கினேன் ஒன்றுமில்லாமல், திருப்தியாய் என்னை நிறைத்தீர். எத்தனை பேர் உண்மையாய் சொல்லுவீங்க? துவங்கினேன் ஒன்றுமில்லாமல், திருப்தியாய் என்னை நிறைத்தீர். நீர் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர், கடைசி வரை கைவிடாமல் நடத்தி செல்பவர். நீர் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர், கடைசி வரை கைவிடாமல் நடத்தி செல்பவர். தரிசனம் ஒன்றுதான் அன்று சொந்தமே, கையில் ஒன்றும் இல்லை அன்று என்னிடமே.